அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இல்லம் என்பது ஒரு மாய கண்ணாடி. அதில் நம் முகம் மட்டுமல்ல, நம் உறவுகள் அனைவருடைய முகங்களும் தெரியும். அந்த மாயை கண்ணாடியை உடைக்காமல் பாதுகாப்பது அந்தந்த உறவுகளின் கையில் இருக்கின்றது. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்றைய நாளில் உறவுகளை மதிப்போம் என்ற ஒரு சிந்தனையில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நியூயார்க் மாநகரம், அதுல மைக்கேல் கிறிஸ்டியானோ அப்படிங்கிற ஒரு மனுஷர், அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறார். அஞ்சு மணிக்கு எழுந்து அவருடைய வேலைகளை தொடங்கு தொடங்கும் போது அடுத்தவர்களுக்காக இவ்வாறு செய்கிறார். இரநூறு சாண்ட்விச் செய்வாராம் ஒரு நாளைக்கு. அதை எடுத்துக்கிட்டு போய் அவரோட அவருடைய ஸ்ட்ரீட்ல இருக்கிற அந்த நியூயார்க் நகர்ல ஏ வீடே இல்லாம இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு அவர் அந்த சாண்ட்விட்சை கொடுக்கறது வழக்கமா. இப்படி ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கு இருக்கும் போது ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட போய் இதை போய் சாண்ட்விட்சை போய் கொடுக்க போயிருக்காரு. அப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு என்னைய குளிப்பாட்டி விடுவீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே மைக்கேல் கிறிஸ்டியானோ என்ன பண்றாரு, அவரை குளிப்பாட்டி விட்டு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு அவருக்கு வேணுங்கிற சலுகையெல்லாம் செஞ்சுட்டு அந்த சாண்ட்விச்சையும் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு வராரு. இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பணியெல்லாம் பாக்குறாரு அந்த நாட்டினுடைய அந்த நகரத்தினுடைய மேயர். அப்ப இவர் நம்மளை விட பிரபலமா இருக்கிறாரே, இவர் யாரா இருப்பாரு அப்படின்னு இவரை தெரிஞ்சுக்கிறதுக்காக இவரை போய் சந்திக்கிறதுக்கு போயிருக்கிறார். அப்ப சந்திக்க போகும்போது மைக்கேல் கிறிஸ்டியானோ இப்படியா அந்த மேயரை பார்த்து சொன்னாராம், நீங்க என்னைய பார்க்கலாம், என்னைய சந்திக்கலாம், எனக்கிட்ட நீங்க என்ன வேணாலும் செய்யலாம், நான் செய்யற எல்லா பணியையும் நீங்க பார்க்கலாம், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், எந்த செய்தித்தாளும் எந்த ஊடகங்களும் உங்க பின்னாடி வரக்கூடாது அப்படின்னாராம். அப்ப அன்னைக்கு ஃபுல்லா அவரோட இருந்து அந்த மேயர் அவர் செய்யற எல்லா பணிகளையும் பார்த்து, தன்னை விட இவர் பிரபலமா இருக்கிறாருன்னா இவர் தகுதியான ஆள், அப்ப அப்படிப்பட்ட பணிகளை இவர் செய்யறாரு அப்படின்னு சொல்லி அந்த மேயர் இவரை பாராட்டிட்டு போயிருக்கிறாரு. இப்படி அவர் எல்லா வேலைகளையும் எல்லா பணிகளையும் அடுத்தவர்களுக்காக தொண்டாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னடா இந்த வீட்டுல இருந்த மனுஷனை காணமேன்னு தேடி இருந்திருக்கிறார். சரி, இறந்திருப்பாரா இருக்கும், காணமே, என்ன செய்யறது, வேற எங்கேயாவது போயிருப்பாரா இருக்கும், இப்படிலாம் அவர் நினைச்சிட்டு விட்டுட்டாராம். ஒரு நாள் ஒரு மனுஷர் அவர் முன்னாடி மைக்கேல் கிறிஸ்டியானோ முன்னாடி போய் நின்னாராம். யாரு நீங்க, உங்களை நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி மறந்த நிலையில மைக்கேல் கிறிஸ்டியானோ கேட்டாராம். அப்ப அந்த நின்னுகிருந்த அந்த மனு மனிதர் சொன்னாராம், எனக்கு என்னைய குளிப்பாட்டி விட்டுருக்கீங்க, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டுருக்கீங்க, எனக்கு ஒவ்வொரு நாளும் நீங்க சாண்ட்விச் கொடுத்து என் உயிரை காப்பாத்திருக்கீங்க. நீங்க செஞ்ச அந்த பணியை பார்த்து என்னுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நான் படுத்த படுக்கையில இருந்து நான் எழுந்து நான் இப்போ ஒரு புனு புது மனுஷனாகி நான் இப்போ வந்து உங்க கூட பணியாற்றுறதுக்காக உங்க கூட சேவை செய்யறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னாரு. அப்ப அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்களாம், அந்த நியூயார்க் நகரம் ஃபுல்லாவே ரெண்டு பிரிவா பிரிச்சு எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் உதவி உதவி செய்ய முன் வந்தாங்களாம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்னைக்கு நற்செய்தியில கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, காணாமற் போன மகனுடைய உவமைய சொல்றாரு. அந்த பெரிய பையன் சொ கேக்குறான், அப்பா நான் உங்க கூடயே இருக்கிறேனப்பா, என்னைய நீங்க பார்க்கவே இல்லையா, என்னைய நீங்க கண்டுக்கலையா, ஏன் எங்கேயோ போயிட்டு எல்லாத்தையும் வித்துட்டு உங்க சொத்தெல்லாம் வித்துட்டு வந்த அந்த பையனை வந்து இவ்வளவு பாராட்டி இவ்வளவு இது செய்யறீங்களே அவனுக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த அப்பா சொல்றாரு, நீ என் கூடயே இருக்கிறப்பா, நீ என் கூடயே இருக்கிறதுனால எல்லாமே உனக்கு தான். ஆனா என் பையன் இப்ப செத்து போயிருந்தான், இப்பதான் திரும்பி வாரான், அவன் உயிர் பெற்று வாரான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த உறவு எவ்வளவு முக்கியங்கிறத கடவுள் சொல்றாரு அப்படிங்கறது இன்னைக்கு நற்செய்தி நம்மளுக்கு குறிப்பிடுறாரு கடவுள். அப்ப நம்ம கூட இருக்கிறக்கூடிய உறவுகளை தொலைப்பவர்களாக இருக்கின்றோமா, தொலைத்தவர்களாக இருக்கின்றோமா, சிந்திக்கக்கூடிய விஷயம். இப்படிப்பட்ட உறவுகளை, நல்ல உறவுகளை பேணி காப்பது அவரவர் கடமை, அவரவர் கையில் உள்ளது. நாம் உறவுகளை எப்படி மதிக்கின்றோம், எப்படி பேணி காக்கின்றோம், சிந்தித்து செயல்படுவோம்.